தஞ்சாவூரானது திமுகவின் கோட்டை தொகுதிகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. அடுத்ததாக நாம் தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதி பற்றி பார்க்கலாம். தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருவையாறு, தஞ்சாவூர், பட்டுக்கோட்டை, பேராவூரணி, ஒரத்தநாடு ஆகிய 5 தஞ்சாவூர் மாவட்டத்தின் சட்டசபை தொகுதிகளானது வருகிறது. திருவாரூர் மாவட்டத்தின் சட்டசபை தொகுதியான திருவாரூரும் தஞ்சாவூரிலேயே வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. என்று தனியாக நாடாளுமன்ற தொகுதியில் இல்லை. எனவே திருவாரூர் இங்கே வருகிறது. தஞ்சாவூரில் கும்பகோணம் போன்ற சட்டசபை தொகுதிகள் இருந்தாலும் அவை மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியுடன் செல்கின்றன. எப்படி பார்த்தாலும் தஞ்சாவூரானது தொகுதி வரையறை ஓரளவுக்கு சரியாக செய்யப்பட்டுள்ளது என்பதே உண்மை. தஞ்சாவூரில் 96ஆம் ஆண்டிலிருந்து திமுகவை வெற்றி பெற்று வருகிறது. கூட்டணி கட்சிகளுக்கு கூட இந்த தொகுதியை கொடுப்பதில்லை. 98ஆம் ஆண்டு திமுக வெற்றி பெற்ற 9 தொகுதிகளில் இதுவும் ஒன்று. தமிழகம் முழுவதும் திமுக 31 தொகுதிகளில் தோல்வியடைந்திருந்தாலும் தமிழ்நாடு பாண்டிச்சேரியில் 9 தொகுதிகளில் வென்றது திமுக கூட்டணி. அதில் தஞ்சாவூரும் ஒன்று. திமுக 6 தொகுதிகளில் வென்றது. சென்னையில் 3, தஞ்சையில் 1, தஞ்சையில் 1. 91ஆம் ஆண்டு ஜெயலலிதா எதிர்ப்பு அலையில் திமுக தமாக கூட்டணியானது 58% வாக்குகளை பிடித்து வெற்றி பெற்றிருக்கிறது. 8ஆம் ஆண்டு திமுக தமிழகம் முழுக்க தோல்வியை பெற்ற போதும் இங்கே 52% வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றது. 8ஆம் ஆண்டு தேர்தலில் தோல்வியடைந்தாலும் திமுகவானது தமிழக அளவில் சராசரியாக 41% வாக்குகளை பெற்றது. இந்த தேர்தலில் தற்போது நடைபெறப்படக்கூடிய தேர்தலில் கூட திமுக 35% சராசரி வாக்குகளை பெறும் அல்லது அதற்கு மேலே போகாது என்பது போன்ற கருத்து கணிப்புகள் வருகின்றன. இருந்தாலும் அந்த தேர்தலில் அதிமுக கூட்டணி வலுவாக இருந்ததால் அதிமுக, மதிமுக, பாமக, பிஜேபி, சுப்பிரமணியன் சாமி கட்சி போன்ற கூட்டணி வலுவாக இருந்ததால் அவர்கள் 48% வாக்குகளை பெற்று தோல்வியடைந்தார்கள். ஆனால் அந்த தேர்தலில் தமிழ்நாடு சராசரியை விட 10% வாக்குகள் அதிகமாக தஞ்சாவூரில் திமுக பெற்று வெற்றி பெற்றிருக்கிறது. மதிமுக சார்பில் போட்டியிட்ட இல கணேசன் அவர்கள் சுமார் 40% வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடித்திருக்கிறார். காங்கிரஸ் வேட்பாளர் மதியழகன் சுமார் 3.5% வாக்குகளை பெற்று மூன்றாம் இடம் பிடித்திருக்கிறார். 99ஆம் ஆண்டு தேர்தலில் திமுக பிஜேபி கூட்டணிக்கு போய் 45.39% இடங்களை பிடிக்கிறது. வாக்கு சதவிகிதம் குறைந்திருக்கிறது, சுமார் 6-7%. திமுகவானது 40% வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடிக்கிறது. தமாக வேட்பாளர் 10.61% வாக்குகளை பெற்று மூன்றாம் இடம் பிடிக்கிறார். திமுகவின் வாக்கு வங்கி பிரிவதற்கு தமாக அதிக 10% வாக்குகளை பிரித்ததே காரணமாகும்.
2004ஆம் ஆண்டு தேர்தலில் அதிமுக எதிர்ப்பு அலை வீசியதால் திமுக கூட்டணி மீண்டும் 56% வாக்குகளை பெற்று வெற்றி பெறுகிறது. 2009ஆம் ஆண்டு தேர்தலில் ஈழ பிரச்சினை நிலவிய போதும் திமுகவின் இலவச திட்டங்கள் போன்றவற்றின் காரணமாக திமுகவானது 50.61% வாக்குகளை பெற்று வெற்றி பெறுகிறது. திமுக கூட்டணியில் மதிமுக சுமார் 38% வாக்குகளை பெறுகிறது. தேமுதிக இங்கே 7% வாக்குகளை பிரிக்கிறது. இங்கே பழனி மாணிக்கம் நான்காவது முறையாக வெற்றி பெறுகிறார். 2014ஆம் ஆண்டு பழனி மாணிக்கத்திற்கு பதிலாக TR Balu அவர்கள் போட்டியிடுகிறார். அதிமுக வெற்றி பெறுகிறது. அதிமுக 51% வாக்குகளை பிடித்து வெற்றி பெறுகிறது. திமுக 36.6% வாக்குகளை பிடித்து வெற்றி பெறுகிறது. காங்கிரஸ் தனித்து போட்டியிட்டு 3% வாக்குகளையும், கம்யூனிஸ்டுகள் தனித்து போட்டியிட்டு 2% வாக்குகளையும் பெறுகிறார்கள். ஜெயலலிதாவின் இலவசத்திற்கு 50% வாக்குகள் திமுக கோட்டையான தஞ்சையில் கிடைக்கிறது. 2019ஆம் ஆண்டு எடப்பாடி மற்றும் மோடி தலைமையிலான மத்திய மாநில ஆட்சிகளுக்கு எதிராக அலை வீசுவதால் திமுகவானது சுமார் 55% வாக்குகளை பெற்று வெற்றி பெறுகிறார்கள். திமுக கூட்டணியில் வாசனின் தமிழ் மாநில காங்கிரஸ் 21% வாக்குகளை பெறுகிறது. தமிழர் 5% வாக்குகளையும் மக்கள் நீதி மய்யம் சுமார் 2.5% வாக்குகளையும் பெறுகிறார்கள். மீண்டும் பழனி மாணிக்கம் இந்த தொகுதியில் வெற்றி பெறுகிறார். அப்படி பார்த்தால் கடைசியாக நடைபெற்ற 6 தொகுதிகளில் 5இல் திமுக வெற்றி 5 முறை திமுக வெற்றி பெற்றிருக்கிறது. 5 முறையும் பழனி மாணிக்கமே வெற்றி பெற்றிருக்கிறார். ஒரு முறை அவர் போட்டியிடவில்லை, TR Balu போட்டியிட்டு தோல்வியடைந்திருக்கிறார். தஞ்சாவூரை பொறுத்தவரை பின்தங்கிய பகுதி. தற்போதும் முதலீட்டாளர்கள் மாநாட்டில் கூட தஞ்சை மண்டலத்திற்கு பெரிய அளவில் முதலீடு வரவில்லை, அதாவது தமிழ்நாட்டின் மையப்பகுதிக்கு என்று குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் இது திமுகவின் கோட்டையாகவே இருந்து வருகிறது. அந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் இருந்தால் ஆளுங்கட்சிக்கு எதிரான வாக்குகள் விழ வேண்டும். ஆனால் இங்கு திமுகவின் கோட்டையாகவே இந்த தொகுதி இருந்து வருகிறது. 2009ஆம் ஆண்டு 19ஆம் ஆண்டு ஜெயலலிதா தகர்த்திருக்கிறார். வருங்காலங்களில் எப்படி என்று பார்க்கலாம். இங்கே திமுக கூட்டணியானது சுமார் 40.58% வாக்குகளை பெற்று முதலிடம் பிடித்திருக்கிறது. அதிமுக 21.58% வாக்குகளை பெற்று, அதாவது அதிமுக மட்டும் தனியாக நின்று இரண்டாம் இடம் பிடிக்கிறது. நிறைய கருத்து கணிப்புகள் பிஜேபி இரண்டாம் இடம் பிடிக்கும் என்று சொல்வார்கள். அதை தமிழ்நாட்டில் யாரும் நம்பவில்லை. பொதுவாக வட இந்திய பத்திரிகைகள் நடத்தும் கருத்து கணிப்புகள் அல்லது பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவான ஊடகங்கள் நடத்தும் கருத்து கணிப்புகள் இவ்வாறான கருத்துக்களை தெரிவிக்கின்றன.
மூன்றாவது இடத்தில் நாம் தமிழர் 15% வாக்குகளுடன் மூன்றாம் இடத்தை பிடிக்கிறது. நாம் தமிழர் மற்ற நாடாளுமன்ற தொகுதிகளில் பெற்ற வாக்கை விட இங்கே அதிகபட்சமாக பெற்று 15% பெறுகிறார்கள். இதுவரை வந்த கருத்து கணிப்புகளில் நாம் தமிழர்கள் 15% வாக்குகளை பெற்ற ஒரே தொகுதி தஞ்சாவூர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. திமுக கூட்டணியில் நாம் தமிழர் வளர்ந்து வருவதை, திமுக கோட்டையில் நாம் தமிழர் வளர்ந்து வருவதை இந்த தகவல் காட்டுகிறது. நான்காவது இடத்தை 10% வாக்குகளுடன் பிஜேபி பிடிக்கிறது. ஐந்தாவது இடத்தை 6% வாக்குகளுடன் நோட்டா பிடிக்கிறது. ஆறாவது இடத்தை 4.5% வாக்குகளுடன் தேமுதிகவானது பிடிக்கிறது. ஏழாவது இடத்தை 1.9% வாக்குகளுடன் அமமுக பிடிக்கிறது. பாமகவிற்கு இங்கு செல்வாக்கு இல்லை. 0.33% வாக்குகளை பிடிக்கிறார்கள். இங்கே அதிமுக, பாஜக, தேமுதிக, பாமக கூட்டணி அமைந்திருந்தாலும் வெற்றி பெற முடியாது என்பதே உறுதி. ஒருவேளை தப்பித்தவரை அதிமுகவும் நாம் தமிழரும் கூட்டணி வைத்திருந்தால், நாம் தமிழர் மற்றும் தேமுதிக போன்றவை கூட்டணி வைத்திருந்தால் இங்கு திமுகவிற்கு கடும் போட்டி கொடுத்திருக்கலாம், இல்லை இழுபறியில் வென்றும் இருக்கலாம். ஆனால் கூட்டணி வாரியாக பார்க்கும்போது தற்போது திமுக முந்துகிறது, அதிமுகவானது பிந்துகிறது. திமுகவின் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ள தொகுதிகளில் ஒன்றாக தஞ்சாவூர் உள்ளது. ஆட்சி மோசம் என்று 33.5% பேர் தெரிவித்திருக்கிறார். ஆட்சி நன்றாக உள்ளது என்று 37% பேர் தெரிவித்திருக்கிறார்கள். திமுக ஆட்சி நன்றாக உள்ளது என்று அதிகம் பேர் தெரிவித்த நாடாளுமன்ற தொகுதிகளில் ஒன்றாக தஞ்சாவூர் உள்ளது. ஒரு சில தொகுதிகளிலே அதிகம் பேர் நன்றாக உள்ளது என்று தெரிவித்திருக்கிறார்கள். ஆட்சி சுமார் என்று 29.5% பேர் தெரிவித்திருக்கிறார்கள். ஆட்சி நன்றாக உள்ளது என்று 33% பேர் தெரிவித்திருக்கிறார்கள். அவர்களே எண்ணிக்கையில் அதிகம் வருகிறார்கள். இது திமுக கூட்டணிக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ஆகும். திமுகவின் வெற்றி வாய்ப்பு இங்கு பிரகாசமாக உள்ளது. அதிமுகவில் சரியான கூட்டணி அமைக்க முடியவில்லை. அப்படி அவர்கள் தேமுதிக பாமகவுடன் கூட்டணி அமைத்தாலும் தஞ்சையில் அவர்களால் வெற்றி பெற முடியாது என்பதே நிலைமை. திமுகவானது தன்னுடைய கோட்டையான தஞ்சாவூரை தக்க வைக்க வேண்டும். தஞ்சை பின்தங்கிய மாவட்டமாக உள்ளது திமுகவுக்கு வாக்களித்து வந்தாலும். எனவே திமுகவானது தஞ்சையின் வளர்ச்சி பணிகளில் கவனம் செலுத்த வேண்டும். தஞ்சை பகுதிக்கும் தஞ்சையிலிருந்து நாகப்பட்டினம் வரையிலான பகுதிகளுக்கும் முதலீடுகளை கொண்டு வரலாம். நாகப்பட்டினத்தில் துறைமுகம் போன்றவற்றை கொண்டு வந்தாலும் நன்றாக இருக்கும். அடிப்படை கட்டமைப்பு வசதிகளையும் செய்து கொடுக்கலாம்.
திமுக தற்போது தஞ்சையின் கோட்டையாக இருந்தாலும் வாக்கு சதவீதமானது திமுகவிற்கு 96இலிருந்து ஒப்பிட்டால் படிப்படியாக குறைந்து வருகிறது. திமுக இங்கே வளர்ச்சி பணிகளை செய்தால் மீண்டும் அவர்கள் வாக்கு வங்கியை அதிகரிக்கலாம்.